ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். ஆம் பிரியமானவர்களே, நற்குணங்கள் நம்மை நல்வழிப்படுத்தும். ஒரு மனிதனுக்கு தேவையான நற்குணங்களே அவனை தேவனுடைய பிள்ளையாக வழிநடத்த முடியும். நற்குணாதிசயங்கள் உடையவர்களாய் மாறுங்கள். இந்த இடத்துல இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்று காரியங்களை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் யாவருமே கேட்கிறதற்கு தீவிரமாக இருக்க வேண்டுமா? அதாவது கற்றுக்கொள்ளுகிற பக்குவம் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லுவார்கள். ஆம், நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் நம்மில் அநேகர் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பதினாலேயே அவர்களால் கற்றுக்கொள்ள முடிவதில்லை. தேவன் அவர்களுக்கு வைத்த நன்மைகளை கூட அவர்களால் சுதந்திரித்து கொள்ள முடிவதில்லை. இந்த வசனம் சொல்லுகிறது, கேட்கிறதற்கு, அதாவது கற்றுக்கொள்ளுவதற்கு ஆவல் உள்ளவர்களாயிருங்கள். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவனே ஞானமுள்ளவன். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் நீங்கள் கேட்கிற வசனங்களை, அதனுடைய சத்தியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆவலாயிருங்கள். அது உங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். இரண்டாவது, இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, பேசுகிறதற்கு பொறுமையாயிருங்கள். ஆம், பொறுமையோடு பேசுங்கள், நிதானமாய் பேசுங்கள். எல்லாவற்றிலும் பொறுமை உங்களை ஆளுகை செய்யட்டும். பொறுமையோடு காணப்படுங்கள். பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபின் பொறுமையை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த யோபின் பொறுமை அவனுடைய வாழ்க்கையின் முடிவிலே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொண்டு வருகிறதாக காணப்பட்டது. விசேஷமாக நாம் பேசுகிற வார்த்தைகளிலே பொறுமையோடு நிதானமாய் பேசுங்கள். ஆண்டவர் கூட யோபின் நண்பர்களை பார்த்து சொல்லும் பொழுது, என் தாசனாக யோபு பேசினது போல என்னை குறித்து நீங்கள் நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லுவார். பொறுமையாய் பேசுங்கள், பேசுகிறதற்கு பொறுமையாயிருங்கள். மூன்றாவது விசேஷமான ஒரு காரியம், கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள். ஆம், மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று அடுத்த வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கோபம் ஒரு மாம்ச குணம்.
கோபத்தினால எந்த நற்பலனும் விளையப் போவதில்லை. கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் கோபம் நம்மை விட்டு அகன்று போய்விடும். ஆகையினால்தான் இந்த வசனம் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி எபேசியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். இந்த மூன்று நற்குணங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக தேவ சாயல் உங்களில் வெளிப்படும். ஆம், கற்றுக்கொள்ள ஆவலுள்ளவர்களாய், பேசுகிறதற்கு பொறுமையாய், கோபிக்கிறதற்கு தாமதமாயும் நீங்கள் இருக்கும்போது தேவ சாயல் உங்களில் வெளிப்படும். நற்குணசாலியாக நீங்களும் மாறுவீர்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களை கர்த்தருக்குள் காத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உங்களில் வெளிப்படும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையிலும் கேட்ட இந்த சத்தியத்திற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் கேட்கிறதற்கு தீவிரமாயும், பேசுகிறதற்கு பொறுமையாகவும், கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்கும்படி எங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்து கொள்ள இந்த வசனத்தின்படி நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நற்குணசாலிகளாய் மாறுங்கள். ஆமேன்.